ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
சொல்லிய பாட்டின் பொருள் அறிந்து அதன் பின்னர் பொருள் உணர்ந்து சொல்லி சிவபெருமானுடைய திருவருளை பெறலாம். உலகம் உருண்டைன்னு நமக்கெல்லாம் தெரியும். உருண்டையா இருந்தா அதுக்கு ஒரு மையப்புள்ளி வேணுமே. மையப்புள்ளி எங்கே இருக்குன்னு ஆராய்ச்சி செய்தார்கள். அமெரிக்கர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். இந்த அட்சரேகை தீர்க்க ரேகை அதையெல்லாம் வச்சு கணக்கெல்லாம் போட்டாங்க. கடைசியா மையப்புள்ளி இந்தியாவில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்தியாவில் எங்கே இருக்கு அதுக்கு கணக்கெல்லாம் போட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருக்கு? சிதம்பரத்தில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இன்னும் கணக்கெல்லாம் போட்டாங்க. நடராஜா கோயிலுக்குள்ள இருக்கு. நடராஜா கோயில் ரொம்ப பெருசு. அதுல எங்கே இருக்கு? எந்த இடத்திலே நடராஜ பெருமான் இருந்து நடமாடுகிறாரோ நடனமாடுகிறாரோ அந்த இடம்தான் உலகத்திற்கு மையப்புள்ளி என்று கண்டுபிடித்தார்கள். நம்ம தமிழர்கள் அந்த காலத்தில நடராஜாவை அந்த இடத்திலே கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவி யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அந்த நடராஜ பெருமானுடைய கோயில் தில்லையிலே இருக்கிறது. இந்த கோயிலில் இருந்துதான் அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய திருப்புகழ் வெளிப்பட்டது.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல்.
சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் போகக்கூடாது. அதனால் அறம்பாடி சித்தர் பாடல் நெடுபாதம் என போற்றுகின்ற கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாஞ் சிற்பரவு யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி புறப்பட்டு அறம்பாடி சித்தர் கதிர்காமம் சூழ் மூவர் உறைவிடம் என சொல்லுகின்ற கதிர்காம சுவாமிகள் சீர்காழியில் கட்டிய கதிர்காம முருகனையும் தேவார பதிகம் பெற்ற தலங்களில் அதிகமான பதிகங்கள் பெற்ற சீர்காழி தோணியப்பரையும் தரிசித்து தமிழிசை மூவர், தேவார மூவர் என மூவர் தொடர்புடைய இடங்களை மட்டுமல்ல நவகிரக ஸ்தலங்களையும் தரிசிக்க பேருந்து மார்க்கமாக போவதுதான் சரியாக இருக்கும் என பேருந்து நிலையத்திலிருந்து கேட்கும் இந்த குரலே சொல்லிவிடும்.
சிதம்பரம் சீர்காழி மாயவரம் கும்பகோணம்.
நான்முகன் நன்மகன் நாதவீணை மேன்மகன் நபியாரின் வழிபாதை வேதமொழியும் திருப்புகழ் மேதை விண்ணொளி இறக்கிய நெறிமானாகி மண் மீதவன் பொன்னடி பதித்த மண்ணடியது. படமெடுத்தாடும் பாம்பணி நாதருக்கு சாமரம் வீசும் தென்னல் பூக்கும் திக்கில் இருந்தே வன்புயல் வடிவில் வானதி பொய்க்கா தேன் புகழூரின் தீம்புணல் நிலத்தில் வாழ்வாங்கு வருவான் வல்லாண்மை மிக்கதொரு தீதறுக்கும் திறனைக் கண்டு தேவர் திருவாய் தவிட்டாது புகழும் என்ற குறிப்பில் வரும் நான்முகன் நன்மகன் நாதவீணை மேன்மகன் நபியார் இன் வழிபாதை வேதமொழியும் என்பது குறித்து சிந்திக்கலாம். அதாவது நான்முகனான பிரம்மாவின் மகனான நாரதரின் வீணையான மகதியை உருவகமாக வைத்து இமாம் மகதியை வாரிசாக அறிவித்துள்ள மேன்மகன் நபியின் வேதத்தை ஓதுபவர்கள் கணிசமாக இருப்பவர்கள் உள்ள ஊருக்கு போகும் பாதையில் உள்ள ஊர் என்கிறார். இதற்கெல்லாம் பொருந்தக்கூடிய ஊர் இன்று திருலோகி என்று அழைக்கப்படும் திரைலோக்கிய மாதேவி சதுர்வேத மங்கலம். அடுத்து இந்த குறிப்பிலுள்ள திருப்புகழ் மேதை விண்ணொளி இறக்கிய நெறிமானாகி மண் மீதவன் பொன்னடி பதித்த மண்ணடியது என்பது குறித்து அறிய நம்ம சோசோமி ஐயாவின் பேச்சுக்கு சிறிது நேரம் செவி கொடுக்கலாம்.
ஆமா, இந்த திருப்புகழை யாரு பாடினா என்ன, அந்த கதை கிட்ட இப்ப நம்ம போறோம். இந்த முருகனுக்கு தமிழ்ல ராஜ மரியாதை.
தமிழ் நூல்களில் அதிகமாக பாடப்பட்டவன் முருகப்பெருமான். தமிழ் கடவுள். தொல்காப்பியத்தை எடுத்தா முருகனை பத்தி பாட்டு இருக்கும். பரிபாடல்ல ஏழெட்டு பாட்டு அவனுக்கு. குறுந்தொகை கடவுள் வாழ்த்து செய்யுள் அவனுக்கு. ஏன் பத்து பாட்டிலே முதலில் வைக்கப்பட்ட திருமுருகாற்றுப்படை முருகனுக்கு. முருகனை விட்டுட்டா தமிழ்ல பாதி போச்சு. கந்த கடவுள் நம் சொந்த கடவுள், அத்தனை பாட்டு. அதிலே திருப்புகழ் கிட்டத்தட்ட கிடைச்சதே ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் பாட்டு. அருணகிரியார் யார், எங்கே வாழ்ந்தார், ஏன் இதை பாடினார், அதைத்தான் இப்ப நம்ம சிந்திக்க போகிறோம். திருவண்ணாமலை நினைக்க முத்தி தரக்கூடிய திருத்தலம் திருவண்ணாமலை. ஆதி வடிவான மலை, அன்றிருவர் தேடுமலை, சோதிமணி ஆடரவம் சூழுமலை, நீதி தழைக்கும் மலை, ஞான தவத்தினரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை. ஞானிகள் எங்கே இருந்தாலும் வா வா என்று காந்தம் இரும்பை இழுப்பது போலே ஞானிகளை இழுக்கக்கூடிய மலை, அதற்கு பெயர் திரு அண்ணாமலையின். அதுக்கு சமமான மலை கிடையாது. திருவண்ணாமலையை கும்பிட்டா வினை போய்விடும். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமேன். ஞானசம்பந்த பிள்ளையார் பாடுகிறார். திருவண்ணாமலையை கும்பிட்டா வினையெல்லாம் போயிடும். வினை போனால் பிறவி வராது. விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர்தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. இதெல்லாம் ஞானசம்பந்த சுவாமி பாடின பாட்டு. திருவண்ணாமலை. திருவண்ணாமலையிலே ஒரு இளைஞன். அந்த இளைஞன் சிறு வயதிலே ஒழுங்கான வாழ்க்கை வாழாமல் கொஞ்சம் தப்பி போனவன். அந்த இளைஞனுக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, இறந்து போயிட்டாங்க. அவங்க அக்காவுக்கு முத்தம்மையார்னு பேர். அக்கா தான் இந்த பிள்ளைய செல்லமாக வளர்த்தாள். எப்பவும் நம்ம வீட்டுல பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்க கூடாது. பிள்ளை மேலுள்ள பாசத்தை மனசுலதான் வச்சிருக்கணுமே தவிர வெளியில் காட்டக்கூடாது. இது ரொம்ப செல்ல பிள்ளை, என்ன கேட்டாலும் வாங்கி கொடு. வளர்த்தார்கள். அந்த பிள்ளை கணிசமாக கெட்டு போய்விட்டது. எந்த வழியிலையெல்லாம் கெட்டு போகலாமோ அந்த வழியிலையெல்லாம் கெட்டு போயிற்று. உடம்பிலே நோய் தாங்க முடியவில்லை. இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குள்ள என்னடா இப்படி வாழ்க்கை போய்விட்டதே, என் உடம்பு கெட்டு போய்விட்டது, எனக்கு நோய் வந்து விட்டது, நான் இறக்க வேண்டும். தலையான உடற்பிணி ஊறி பவநோயின் அலைப்பல வேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி திரியக்கூடாது.
நான் சாக வேண்டும், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், உடம்பு போய்விட்டது. அந்த இளைஞன் எப்படி சாவது? திருவண்ணாமலை கோபுரத்தில இருந்து விழுந்து சாவது. ஓடினான். ஒரு பெரியவர் எதிர்த்தாப்புல வந்தார், தடுத்து நிறுத்தினார். என்ன வேண்டும் உனக்கு? நான் சாக வேண்டும். இல்லை, சாகாதே, முருகா என்று சொல், முருகா என்று சொல், முருகன் காப்பாற்றுவான். போ, நான் சொல்ல மாட்டேன். அதுதான் அந்த நேரங்கிறது. கிளம்பிட்டான். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு வச்சுக்கிடுங்களேன். மேலே ஏறினா வல்லாள மகாராஜா கோபுரம். கோபுரத்தில ஏறி கீழே விழணும், விழுந்து சாகணும். திடீர்னு மனசுக்குள்ள ஒரு சிந்தனை. அந்த பெரியவர் என்னமோ சொல்ல சொன்னாரே, ஆமா முருகான்னார். மேல இருந்து விழுந்தானா முருகான்னு சத்தம் போட்டுக்கிட்டு விழுந்தான். கூப்பிட்ட குரலுக்கு ஏனென்று வந்து காப்பாற்றுபவன் முருகப்பெருமான். நீங்கள்லாம் பழனிக்கு போயிருப்பீங்கள்ல, பழனி ஆண்டவனை பார்த்திருக்கீங்கள்ல, நல்லா பாருங்க. இந்த முழங்கால் இருக்குல்ல, இடது முழங்காலை விட வலது முழங்கால் கொஞ்சம் முன்னால இருக்கும். குறிப்பா பார்க்கணும். என்ன அர்த்தம்? ஓடுறதுக்கு தயாரா நிக்கிற மாதிரி. நீ கூப்பிட்டால் முருகப்பெருமான் ஓடி வந்து காப்பாற்றுவான். நீ அழைத்தால் அவன் ஓடி வந்து காப்பாற்றுவான். கூப்பிட்ட குரலுக்கு ஏனென்று ஓடி வரக்கூடியவன் முருகப்பெருமான். முருகான்னு கூப்பிட்டாரா, அப்படியே வந்து கையில தாங்கிட்டான். முருகா எனவோர் தரமோதடியார் முடிமேல் இணைதாள் அருள்வோனேன். ஒரு தரம் முருகான்னா ரெண்டு திருவடியவன் தலையில வைப்பானா. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓதருள் தாராய். முருகா என்னை காப்பாற்று என்று கேட்டால் வந்து காப்பாற்றுவான். என்ன சொல்லிக்கிட்டு விழுந்தார்? முருகான்னு சொல்லிக்கிட்டு விழுந்தார். விழுந்த போது எம்பெருமான் அவரை கைகளில் ஏந்தி கொண்டான். கீழே இறங்குறார். அருணகிரின்னு கூப்பிட்டான். அந்த பேரு யாரு வச்சது? முருகன் வச்சது. அப்பா அம்மா வச்ச பேரு தெரியலே. முருகன் கூப்பிட்டான், அருணகிரிநாதா. அருணகிரிநாத எனும் அப்பனே போற்றி, அசுரேசர் பலமடிய வேல்விடு கரத்தனே போற்றி, கரதலக பாலி குருவித்தனே போற்றி. எங்கே திருப்புகள்ல கலக விழி மாமகளிர் கைக்குளேயாய் பொய், அந்த திருப்புகள்ல இந்த வரி வருது. அருணகிரிநாத எனும் அப்பனே போற்றி, என்னை அருணகிரிநாதா என்று அழைத்த என் அப்பனே போற்றி. அப்பதானுங்க பிள்ளைக்கு பேரு வைப்பாரு. முருகனாகிற அப்பன் இந்த பிள்ளைக்கு அருணகிரிநாதன்னு பேர் வச்சானா. அருணகிரிநாதா அப்படியே பார்க்கிறார். பாடு. நான் என்னத்தை பாடுறது, எம்பாடே பெரும்பாடு, ஒன்னும் புரியாம கிடக்கிறேன்.
நாக்கிலே வேலை வைத்து ஓம் எழுதினான் முருகப்பெருமான். இப்பொழுது பாடு. நான் என்ன பாடுறது? முத்தை தரு பத்தி திருநகை முருகன் அடியெடுத்து கொடுத்தான். தத்தத்தன தத்தத்தன தன. ஓ, தாளக்கட்டோட அடியெடுத்து கொடுக்கிறான். அப்போ நாம் பாடுற பாட்டு தாளக்கட்டோட இருக்கணும், நாம் பாடுற பாட்டு சந்தத்தோட இருக்கணும். முருகா தமிழக்குடு கொடுத்தான். அருணகிரி வாக்கிலே திருப்புகழ் பிறந்தது.
மால் அயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூலகாரணமாய் நின்ற மூர்த்தி முருகப்பெருமான் அருணகிரி என பெயர் கொடுத்த அருணகிரிநாதரின் பெயரை உருவகமாக வைத்து திருப்புகழ் மேதை விண்ணொளி இறக்கிய நெறிமானாகி மண் மீதிவன் பொன்னடி பதித்த மண்ணடியது என்கிறது அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல். அருணகிரி என்பதில் உள்ள அருணன் என்றால் சூரியன், கிரி என்பது மலையை குறிக்கும். இரண்டையும் சேர்த்தால் சூரியமலை. அட, அடியேன் பிறந்த ஊர் சூரியமலை என்கிற சூரியமூலை. அது சரி, விண்ணொளி இறக்கிய நெறிமானாகி மண் மீதிவன் பொன்னடி பதித்த மண்ணடியது என்பது எப்படி பொருந்தும் என்கிறீர்களா? அதற்கும் ஒரு கதை இருக்கிறது. தன்னால் தான் உலகத்திற்கு ஒளி கிடைக்கிறது என சூரியன் ஆணவம் கொண்டதால் அவரின் ஒளி குறைந்து விட்டதாம். அதை மீட்க சூரியகோடீஸ்வரரை வணங்கிய போது அவரின் ஆணவத்தை போக்க நம்ம சிவபெருமான் கோடி சூரியன்கள் ஒன்றன் மீது ஒன்றாக மலை போல காட்சியளித்ததால் சூரியமலை என்றும், அதில் நம்ம ஆணவம் கொண்ட சூரியன் எங்கோ ஒரு மூலையில் இருந்ததால் சூரிய மூலை எனவும் பெயர் இந்த ஊருக்கு. அட டூப்பு விடலைங்க, இவர்கள் கூட சூரியன் இந்த ஊரில் வந்து மூலாதார சக்தியை பெற்றதாக சொல்கிறார்கள் பாருங்க.
சூரியனுக்கு மூலாதார சக்தியை கொடுத்ததால் சூரிய மூலை என இத்தலம் அழைக்கப்படுகிறது. சூரியனார் கோயிலில் தன் குஷ்ட நோய் நீங்கப் பெற்ற சூரியன் இத்தலத்தில்தான் முழு சக்தியையும் பெற்றார். நவக்கிரகத் தலங்களில் ஒன்றான சூரியனார் கோயிலின் ஈசான்ய பாகத்தில், அதாவது கீழ் மூலையில் இருப்பதால்தான் இந்த ஊருக்கு கீழ சூரிய மூலை என்ற பெயரே வந்தது.
இங்கே சூரியன் உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரை சூட்சும வடிவில் இறைவனை வழிபடுவதாக நம்பிக்கை.
இந்த ஊர் பாம்பணிநாதருக்கு சாமரம் வீசும் தென்னல் பூக்கும் திக்கில் இருக்க வேண்டும் என்ற குறிப்புக்கும் பொருந்துகிறது. இந்த ஊரை சுற்றி நாம் முன்னர் விளக்கிய குறிப்புகள் சொல்லும் ஊர்களும் இருக்கின்றன. இந்த ஊர் மாயவரம் கும்பகோணம் சாலையில் நாம் முன்னம் விளக்கம் தந்த மைய கோடெடுத்த மான் கோடிக்கிடையில் என்பதற்கு பொருந்துமாறு இருக்கும். திருக்கோடிகா கடந்து கோட்டூர் வழியாக திருப்பனந்தாள் செல்லும் பாதையில் திருலோகி என்கிற திரைலோக்கிய மாதேவி சதுர்வேதி மங்கலத்திற்கு முன் உள்ளது. குமரன் இல்லா குன்றினடியில் அறுபடையிலொரு படை ஆண்டி அப்பனுக்கு அடிமையப்பன் மைந்தனாய் சீருரு ஐவகை பொய்கை சூழ் ஊரில் பூப்பான் இவன் என்ற குறிப்பிலுள்ள குமரன் இல்லா குன்று என்பதற்கு பொருந்துவது போலவும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதுடன் முரண்படாமலும் ஊர் பெயரில் மலை இருக்கிறது, ஊருக்குள் குன்று கூட இல்லை. இவன் புகுவது சிவனின் மலையென்று செவி ஏய்க்க கூறிடுவர். ஈசனின் மலைக்கோர் ஆயிரம் வாசனை பேரிருக்கும் அதன் வாசலறிந்தேன் அதிலொரு அரும் பெயராயிருக்குமென பெருங்கண் புண்ணான பிறவியர் அறியாரே என்ற வரிகளுக்கு பொருந்துவது போல சிவனின் மலை இல்லை, ஆனால் சிவன் கோடி சூரியனாய் காட்சி கொடுத்து சூரியனின் ஆணவம் போக்கியதால் சிவனின் வாசனை, அதாவது பெருமை சொல்லும் மலை என்பதற்கும் சூரியமலை பொருந்துகிறது. அதனால் அறம்பாடி சித்தர் என்னும் பெயரில் வந்த பாடலை நம்பலாம், நம்பினார் கெடுவதில்லை.
நம்பினார் கெடுவதில்லை, நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தார் அதிக வரம் பெறலாம், அதிக வரம் பெறலாம். நான்கு மறை தீர்ப்பு நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. துன்பமே இயற்கையும் சொல்லை மறந்திடுவோம், இன்பமே இயற்கையில் சொல்லை மறந்திடுவோம். இன்பமே வேண்டி நிற்போம், யாவும் அவள் தருவாள், யாவும் தருவாள். நான்கு மறை தீர்ப்பு நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. ஆதாரம் சக்தி என்றே அருமறைகள் கூறும்.
ஆதாரம் சக்தியன்றே அருமறைகள் கூறும்.
யாதானும் தொழில் புரிவோம் யாதும் அவள் தொழிலாம், யாதும் அவள் தொழிலாம். நான்கு மறை தீர்ப்பு நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. பாடி உன்னை சரணடைந்தேன் பாசம் எல்லாம் களைவாய்.
பாடி உன்னை சரணடைந்தேன் பாதம் எல்லாம் தலைவாய்.
கோடி நலம் செய்திடுவாய் குறைகள் எல்லாம் தீர்ப்பாய், குறைகள் எல்லாம் தீர்ப்பாய். நான்கு மறை தீர்ப்பு நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம், அதிக வரம் பெறலாம். நான்கு மறை தீர்ப்பு நம்பினார் கெடுவதில்லை, நம்பினார் கெடுவதில்லை, நம்பினார் கெடுவதில்லை.